உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் உறவுகளே. Vaseeharan கிரியேஷன் தமிழ் வலையொலி வாயிலாக கடந்த ஒரு 4-5 வருடங்களுக்கு மேலாக நோர்வேயில் இருக்கிற பலதரப்பட்ட எங்களுடைய தமிழ் உறவுகள் சார்ந்து, அவர்களுடைய வாழ்வியல் சார்ந்து, அவர்கள் ஆற்றுகின்ற தொழில் சார்ந்து, அவர்களுடைய அனுபவங்கள் சார்ந்து பல விடயங்களை வந்து நான் உங்களுக்கு தொகுத்து வலையொலி வாயிலாக நேர்காணலாக ஆவணமாக எல்லாம் செய்திருக்கின்றேன். ஆனால் இன்றைக்கு நான் செய்ய போகிறது அது உங்களுக்கு ஒரு ஆவணமாக இருக்கலாம், நிச்சயமாக எதிர்கால தலைமுறைக்கு ஒரு ஆவணமாக இருக்கலாம், அல்ல நடைமுறையில் மக்கள் வாழ்க்கையில் நிகழப்போகிற சம்பவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாட்டா தெரிஞ்சு கொள்றதுக்கான ஒரு விஷயமாயும் இருக்கலாம், கற்றுக்கொள்றதுக்கான சில சொன்னால் கண்ணதாசன் சொன்ன போல பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான் என்று சொல்லி இந்த விடயம் நாங்கள் இன்றைக்கு பேச போகிற விடயம் வந்து மரணத்தோட சம்பந்தப்பட்டது. மரணம்ன்றது எப்படி எங்களுக்கு பிறப்பு வந்து நிஜமோ அதே மாதிரி மரணம் வந்து நாங்கள் தவிர்க்க முடியாத விஷயம் எங்களோட வாழ்க்கையில். அப்படி நோர்வேயில் நடக்கிற மரணங்கள் எத்தனை ஆண்டு தமிழாக்கள் வந்தது எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 56 வருஷத்துக்கு மேலே வரலாறு இருக்குது. தமிழர்கள் நோர்வே நாட்டுக்கு வந்து இறந்தாக்கள் கூட எப்போன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் நோர்வே நாட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு நபர், அதாவது எங்களுடைய இறப்புன்னு சொன்னால் சிறப்பாக வந்து இப்போ சைவர்களோ இல்லை ஹிந்துக்களுடைய இறப்புக்குன்னு சொன்னால் முதன்மையாக ஒரு மனுஷன் இருக்கிறார். வந்து நான் பெருசாக மதிக்கின்ற ஒரு மிகவும் பெரிதாக மதிக்கின்ற ஒரு மனுஷன் சொன்னால் அந்த மரண வீடுகள் அல்ல மரணங்கள் நிகழும் போது அந்த மரணத்தை அந்த நிகழ்வை வந்து அந்த சடங்கினை வந்து மிக சிறப்பாக நின்று அந்த குடும்பத்தோடு எல்லா விடயங்களையும் பேசி அதை ஒழுங்குபடுத்தி செய்யக்கூடிய ஒருவரை தான் நான் சந்திக்க போகிறேன். அவரை இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறோம். அவருடைய அனுபவங்கள், அவர் பெற்ற அனுபவங்கள், அவர் பெற்ற வலிகள், அந்த மரண சடங்கு ஒழுங்குபடுத்துவதால் அவருக்கு ஏற்படுற சில வேளையில் வந்து அவமானங்கள் கூட ஏற்பட்டிருக்கு. அப்படியான விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு மனம் திறந்து என்னென்ன வகையிலெல்லாம் எப்படிலாம் அந்த மரண நிகழ்வுகள் நடக்குது, அது எப்படி ஒருங்கமைக்கப்படுது, ஒரு விஷயம் நடந்துட்டால் அந்த குடும்பம் ஒரு தாங்க முடியாத சூழ்நிலையில் அவர் எப்படி அவர்களை உள்வாங்கி அணைச்சு அந்த விடயங்களை செய்வார் என்றது சம்பந்தமாக நாங்கள் இன்றைக்கு அவரோட பேச போகிறோம்.
ஆமுறவுகளே, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல நாங்கள் இன்றைக்கு சந்திக்க போகிறவர் வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகப்படுத்தின எங்களுடைய நான் தேவனண்ணா என்று சொல்லி மிகவும் மதிக்கின்ற ஒரு ஆள். நான் கடந்த கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நீண்ட காலம் 20-25 வருஷத்துக்கு மேலாக எனக்கு அவரை தெரியும், அவருடைய குடும்பத்தையும் தெரியும் வந்து. ஸோ அந்த வகையில் அவரை பற்றிய ஒரு அறிமுகத்தோடு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடங்குவோம்.
வணக்கம். உண்மையில் நான் என்னை பற்றி நான் சொல்லணுன்றதுன்னா, நான் இலங்கையிலே சாவகச்சேரி மாவட்டத்தின் ஊசனை சேர்ந்த நான். குடும்ப பின்னணியை பார்த்தோம்னு சொன்னால் உண்மையில் சோகமான ஒரு பின்னணியை கொண்ட நான் தான்.
ம்.
5 பொம்பளை சௌரங்களுக்கு தனி ஒரு மகனாக தான் பிறந்த நான்.
ஓஹோ, செல்ல பிள்ளை.
செல்ல பிள்ளை.
ஆ.
21 வயசில் தான் நான் நோர்வேக்கு வந்தேன். நான் 86ஆம் ஆண்டு வந்தேன். நான் வந்ததில் இருந்து குடும்ப சூழ்நிலையாக நாங்கள் எப்படியான வழியில் நாங்கள் எங்களுடைய வந்த காசு எடுத்துடலாமண்டு ஓடின காலத்தில் இருந்து ஓகே நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம் என்று துவங்கின காலத்தில் 1991ஆம் ஆண்டு காலப்பகுதியில் எனது முதலாவது நண்பன் இறப்பு
ம். ஓ, நீங்கள் பார்த்துறீங்க நேரடியாக? யா.
நேரடியாக எனது வீட்டில் நடந்தது.
ம்.
ஹார்ட் அட்டாக் என்று சொல்லக்கூடிய ஒரு வருத்தத்தால் அவர் இறந்தது.
ம்.
அதிலிருந்து தொடர்ச்சியாக பல இறப்புகளை நாங்கள் இழந்து வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு மேற்பட்ட காலத்தில் வந்து எங்களோட இறப்பு வீதம் கொஞ்சம் கூடிக்கொண்டு வந்துட்டு, முந்தி ஆண்டு கொண்டு என்று நடந்து கொண்டு வந்தது.
ஓஹோ. ஓ,
பிறகு அது நாளடைவில் கூடிக்கொண்டு வந்து இப்போ தற்போதைய காலத்தில் வந்து மாதத்தில் 4-5 இறப்புகள் என்ற இதில் வந்தது.
இறப்புகள் நேருது. யா, நடக்குது.
ஏன்னா நாங்கள் வந்தது வந்து உண்மையில் ஒரு 30 வயசுக்கு உட்பட்ட காலத்தை அண்டின இளையோராகத்தான் நாங்கள் வந்தாங்க. இப்போ எங்களோட காலம் வந்து இன்றைக்கு 60 வயசு 65 தான்.
யா, 60, 65. இங்கே நோர்வேல சொல்லுவாங்களா, அதாவது ஓய்வெடுக்கிற நேரத்தில் ஆண்டவன் அப்படியே மண்ணில் போய் ஓய்வெடுக்க சொல்லி அனுப்புகிற மாதிரி தான் இருக்கு நிலைமை.
யா, ஓ அப்படி இருக்கு. ஏன்னு சொன்னால் எங்களோட ப்ரொடக்ஷன் சொல்லப்படுற எங்களோட உற்பத்தி அங்கே வந்து அதுக்கும் நாங்கள் இங்கே வாழ்ந்த வாழ்க்கை நடைமுறை உணவு பழக்கங்களுக்கும் வந்து நிறைய வித்தியாசப்பட்டதால் வந்து இந்திய குளிர் நாட்டில் வந்து எங்களோட வாழ்க்கைன்ற அந்த எல்லை வந்து ஆதி காலத்தில் வந்து எங்கட மூதாதையர்கள் காலம் வந்து 90ன்றது வயசு போகலைன்ற ஒரு நிலப்பாடு இருந்தார்.
யா. ஆ. ம். இல்லைப்பா, முழுமையாக வாழ்ந்ததுக்கான நிச்சயம்.
100 சொன்னால் தான் ஒரு முழுமையாக வாழ்ந்தேன்னு சொன்னது. ஆனால் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 45 பெரிய
யா, திடீர் திடீர் மரணங்கள் நிகழுது.
திடீர் மரணங்கள் இருக்குது.
யா யா.
ஸோ அப்போ அந்த வகையில் தான் இந்த ஒரு நிகழ்வை நாங்கள் மக்கள் மத்தியில் இந்த இறப்பு நடந்தால் எப்படி அதை நாங்கள் மேற்கொண்டு அந்த குடும்பமோ அல்லது அந்த இறந்தவருடைய ஈமைக்கை சடங்குகளை என்ன முறையில் நாங்கள் இங்கே மேற்கொள்ளாமன்றது பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது.
தெரியாது. ஓகே, எனக்கு ஒரு விஷயம் தெரியணும். என்னன்னு சொன்னால், இப்போ இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு யோசனை இருக்கும். ஏன் தேவண்ணா இந்த மரண நிகழ்வுகளை ஒழுங்கமைக்கணும் என்று சொல்லி நினைச்சவர் அவரை அதாவது உங்களை உந்தி தள்ளினது வந்து என்ன விடயம், எதுக்காக, எப்போ நீங்கள் ஆரம்பிச்ச நீங்கள், ஏன் ஆரம்பிச்ச நீங்கள், அதை சொல்லுங்க.
நான் முதல்ல அவசியம் உங்களுக்கு சொன்ன இந்த அடிப்படையில் முதலாவது மரணம் 91ஆம் ஆண்டு, ரெண்டாவது மரணம் நேரடியான நான் ஒரு எனக்கு ஒரு தந்தையாக நான் எனக்கு தந்தையாக பிரதிபலித்த ஒரு ஆள் வந்து முருகேசன் என்று சொல்லப்படுறவர் வந்து 94ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இறந்தவர். அது எனக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பு.
ம்.
அவரும் நானும் சேர்ந்து தான் இங்கே முதல் முதல்ல இந்த இன்றைக்கு நிலத்தோடு கட்டியிருக்கிற கோயில் முருகன் கோயிலின் ஆரம்ப புள்ளி என்று சொல்லக்கூடிய அவர்தான் அந்த அந்த மேலே வரலாறு என்று சொல்லப்படுறது வசி ஒரு தட்டு எண்ணம் தான் வரலாறு.
காரணகர்த்தா. ம், நிச்சயமா.
இடையில வந்து நாங்கள் கரங்களை வச்சு கட்டி போட்டோம்ன்றக்காக வரலாறு எழுத முடியாது.
ம் ம் ம்
அப்போ அவர் தான் உண்மையில் அந்த அந்த எண்ணத்தை கொண்டு வந்தது அவர். அப்போ அப்படியான ஒரு மனிதனை நான் இழந்தது தான் என்ன அந்த தொடர்ந்து இந்த ஈமக்கிரியைகளுக்காக செய்ய வேணும் என்ற ஒரு எனக்குள்ளே ஒரு அவாக இருந்தது.
ம் ம்.
எது செய்யலாம், என்ன ஏன் செய்யக்கூடாதுன்ற ஒரு கேள்வியும் எனக்குள்ளே இருந்தது.
ஓ, இல்லை, அதுக்கு என்ன காரணம்? இப்போ நார்மலாக நீங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது செய்கிறதுக்குன்னு சொல்லி ஊரில் இப்போ சில வேளையில் ஐயர்மார் செய்கிறதில்ல நினைக்கிறேன் பேரும் இல்லை, சைவ குருக்கு
இல்லை இல்லை, அது வந்து சைவ குருக்கள் என்று சொல்கிறோம். சைவ அல்லது அதுக்கு ஒரு எங்களோட ஊரில் வேறு ஒரு அடமொழி ஒன்று சொல்கிறவ, அதை நாங்கள் இதில் சொல்ல தேவையில்லை.
சொல்கிற சொல்ல தேவையில்லை.
அதுக்கென்று சொல்லி உருவாக்கப்படுறவ அல்லது அவையும் அது அதே அது சார்ந்த, அதாவது வந்து உண்மையில் அப்படியான ஆட்கள் வந்து எப்படின்னு சொன்னால் எங்களோட குலதெய்வ வழிபாடு என்று சொல்லி ஊரில் இருக்குத்தானே, இப்போ வயல்கரையில் வயல் காவல் தெய்வங்கள் இருக்குத்தானே, அதுகளுக்கு பூசை செய்கிற ஆட்கள் தான் கிட்டத்தட்ட இதையும் செய்து கொண்டு வந்தவன்.
ஐயா ஐயா ஓ ஓஹோ ஓ ஓகே, சரி. அப்படின்னு சொன்னால் அதான் இப்போ நான் கேட்ட மாதிரி உங்களுக்கு இப்போ நீங்கள் ஏதோ ஒரு மரணம் உங்களை பாதிச்சிருக்கு, அல்ல அந்த காலங்களில் உங்களுக்கு பாசம் வர தெரியாமல் இருந்திருக்கலாம். இது நீங்கள் தொடங்கணும் இல்லை, இந்த இதை வந்து நான் ஒருங்கிணைச்சு தொடங்கணும்னு உங்களுக்கு தொடங்கின விஷயம் என்ன விஷயம், என்ன விஷயம் பாதிப்பை ஏற்படுத்தினது?
இப்போ என்னென்னு சொன்னால் எங்களுக்கு ஆரம்பத்தில் நடந்த அந்த ரெண்டு மரணங்களும் வந்து முதலாவது மரணம் வந்து 91ஆம் ஆண்டு நாங்கள் 86 வந்த அந்த காலத்தில் எங்களுக்கு உண்மையிலே பாச பிரச்சனை, டெலிஃபோன் வசதி இல்லை, லேண்ட் ஃபோன் தான்.
ஆ
அப்போ பாசுன்றது உண்மையிலே ஜீரோ தான் எங்களுக்கு.
ம்
அப்போ அவற்றை மரணம் வந்து திடீர் மரணம், இரவு படத்திலிருந்து ஒரு விடிய எலும்பு இல்லை. அப்போ அந்த மரணத்தை நாங்கள் எப்படி இங்கே உள்ள அரசாங்க, அதாவது லேகபாத்துன்னு சொல்கிற எமர்ஜென்சி உடனே நாங்கள் லேகபாத்துக்கு தான் அடிக்க வேணும்.
ஐயா ஐயா
அப்படியான ஒரு இடத்துக்கு அடிக்கிறதுக்கு எப்படி அடித்து சொல்கிறேன்ற ஒரு நிலப்பாடு தான் அந்த ஒரு வலியை தந்தது. என்ன இறப்பை தாண்டி எப்படி நாங்கள் இதை நாங்கள் வெளியில் கொண்டு வர போகிறோம்ன்ற ஒரு நிலப்பாட்டில் அப்போ உண்மையில் எங்கள்கிட்ட ஒரே ஒரு கையில் இருந்தது சச்சின் என்ற ஒரு ஆள் சச்சிதானந்த அண்ணன் தான் உண்மையில எங்கள்கிட்ட கண்டாக்டில் இருந்தது.
ஓ இருந்தது.
அவருக்கு அடித்து, அவருக்கும் உண்மையிலே அவர் கனகாலமாக இங்கே வாழ்ந்தாலும் இந்த ஒரு அனுபவம் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு புதுசாக இருந்தது.
புதுசாக இருந்தார்.
அவருக்கும் தெரியாது எங்கே இருக்குன்னு, அவரும் அவர்கிட்ட
ஒருவர் இறந்து விட்டால் என்ன செய்யணும் என்றது ஒருவருக்குமே தெரியாது.
தெரியாது.
ஏன்னா புதிய நாடு.
அந்த ஒரு நிலப்பாடு தான் என்னை அதை விரிவாக கொண்டு செல்ல வேண்டிக்கிட்டது.
ஓகே. ஆஹா. ஓ தேடு.
அந்த ஏன் இது ஒரு தேடல் ஒன்று இருந்தது என்னட்ட, இது தெரியுதான் என்னட்ட.
ஓகே ஓகே ஓகே. இப்போ எப்படி ஒரு நிரப்பு நிகழ்ந்துட்டா இதுக்கு பின்னால் என்னென்ன விஷயங்கள் இருக்குமென்றதை நீங்கள் தேடி இருக்கிறீங்க.
அப்போ இதில் இருக்குதான் தேடி இருக்கேன்.
ஓ
அப்போ அதுக்கு பிறகு சச்சின் அது ஏற்பட்டு அது ஒரு பெரிய ப்ரோசஸாக நடந்து அந்த அந்த இறப்பு நடந்ததில் அதில் சில கசப்பான அனுபவங்களும் அதில் இருந்தது எனக்கு.
ஓ
இப்போ அதைகளை நாங்கள் வெளிப்படையாக சில இடத்துல சொல்ல முடியாது. அந்த கசப்பான அனுபவங்களும் என்ன அதுக்கு அந்த கசப்பான அனுபவங்களை நான் நிரூபிக்கணுமெண்டாக்கா தான் இன்றைக்கு 200க்கும் மேற்பட்ட செத்தை விட செய்திருக்கின்றதும் ஒரு பாயிண்டாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ ஓகே.
அந்த கசப்பு தான் என்னை ஊந்த பண்ணியிருக்கு
ஆஹா. ஓகே. ஆஹா. அந்த அனுபவம் கொடுத்த அந்த இது வந்து வலி.
அனுபவம், அந்த வலி.
ஆ ஆ.
அதுக்கு பிறகு முருகேசங்கள்ட இறப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயரை கூப்பிட்டு தான் செய்யணும். அவர் சைவத்தோடு ஈடுபட்டபடியே ஐயரை கூப்பிட்டு செய்யணும்ன்றது அது எங்களுக்கு ஒரு இடைவெளியை தந்தது. 91க்கும் 94க்கும் இடையிலே நாங்கள் இன்னும் ஒரு பாசையோ அல்லது இங்கே உள்ள நடைமுறை இதுகளை வந்து கொஞ்சம் கற்றுக்கொண்டுட்டோம்.
இன்னொரு ஆஹா ஓகே.
ஒரு கொஞ்சம் விரிவடைஞ்சிட்டோம்.
எப்படி என்ன மாதிரி இந்த விஷயங்கள் நடக்க செய்யணும், செய்து முடிக்கணும் ஒரு மரண நிகழ்வுனே நீங்கள் கற்கொண்டுட்டீங்க நோர்வேல.
இல்லை கற்றுக்கொள்ள இல்லை.
ஆ
ஆனால் இப்போ லண்டனில் இருந்தால் ஐயரை கூட்டி ஐயான்னு சொல்லி ஒரு குருக்களை கூட்டின்னு தான் செய்யணுன்ற இடத்துல அவரை வந்து அவர்கிட்ட அந்த லிஸ்ட்டை வேண்டி அவர் எப்படி அதை செய்கிறார் என்ற சொன்ன அடிப்படையில் தான் அப்போ அந்த சாமணம் எல்லாம் இன்றைக்கு உண்மையில் அந்த டைம்லேயே அந்த 94ஆம் ஆண்டுலேயே எங்களுக்கு இந்த தேங்காய் முடி தேங்காய் வேண்ட முடியாது.
ஆ.
முடி தேங்காய் சும்மா தேங்காய் வேண்டி மஞ்சளை மேலே வச்சு தான் நாங்கள் தண்டது.
இப்போ நல்ல விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு மரணம் நிகழ்ந்துட்டுது நோர்வேல. இப்போ உங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க 200க்கும் மேற்பட்ட மரண நிகழ்வுகளை சடங்குகளை வந்து நீங்கள் நடத்தி வச்சிருக்கிறீங்க. அப்போ ஒரு ஆள் உங்களுக்கு ஒரு குடும்பத்துலேருந்து ஒரு ஆள் அடிக்கிறார், இப்படி நடந்துட்டுது, இன்னும் யாரோ ஒரு ஆள் இறந்துட்டார், அப்பாவோ இல்லை அம்மாவோ இல்லை யாரோ ஒரு சகோதரமோ உறவினர் இறந்துட்டார். முதல் வந்து வரைக்குள்ள சரியான எமோஷனல் அல்லது உணர்வுபூர்வமாக உணர்ச்சி வசப்பட்ட நிலையில உங்களுக்கு அணுகினோம். அணுகும்போது அவையில நீங்கள் எப்படி வழிகாட்டி நெருப்படுத்தி இந்த மரண சடங்குக வந்து நடத்தி முடிப்பீங்கன்ற அந்த விஷயத்தை சொல்லுங்க அதில்.
இதில் வந்து வசி என்னென்னு சொன்னால் இறப்புகள் வந்து பல விதமாக நாங்கள் பார்க்க வேணும். இப்போ இறப்பு வந்து நீங்கள் ஒரு இளம் வயதில் இறந்துட்டார், அல்லது ஒரு நீண்ட காலமாக ஒரு வருத்தத்தில் இருந்து இறக்கிற ஒரு ஆள், ஒரு பொறுப்பான ஆள், ஒரு வீட்டுக்கு ஒரு தலைமை, 4 பொம்பளை பிள்ளைகள் என்று சொல்லி வேறு அந்த அந்த அப்படியான ஒரு கேட்டகரியில் இருக்கிற ஒரு ஆள் கேட்கும் வந்து அது ஒரு பெரிய ஒரு இமோஷனாக இருக்கும்.
ஓ ம் ஆ ம்
என்ன அது ஒரு தாங்க முடியாத ஒரு வலியாக இருக்கும்.
ம் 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 ம்
மற்றது இறப்பு வந்து ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒரு இறப்பாக இருந்துன்னு சொன்னால் அது இன்னும் வலியை தரும். என்னென்னு சொன்னால் அவர் ஒரு கேன்சர் பர்சனாக இருக்க முடியும்.
ம்
நாங்கள் ஓப்பனாக கிளப்பி கேன்சர் பர்சனாக இருக்குன்னு சொன்னால் புற்றுநோய் சொன்னால் அந்த புற்றுநோயை வந்து வைத்தியர் நிபுணர் வந்து சொல்லுவார், உங்களுக்கு எங்களால் இனி சிகிச்சை அளிக்க முடியாது என்று சொன்னால் அது எல்லா இடமும் பரவிட்டுது, உடம்புள்ள பரவிட்டுது, நீங்கள் உங்களுக்கு யாராவது இப்போ வெளியிலேருந்து வரவணும் கொள்ளணும்னு சொன்னால் அவர்கிட்ட இறுதி ஆசை என்று ஒன்று கேட்பினம்.
யா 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 புற்றுநோய் வரது. ஆ ஆ ஆ ம் உடம்பு முழுக்க உடல்.
இறக்க போகிறவர்கிட்ட வந்து வைத்திய அதிகாரி வந்து கேட்பார், உங்களோட இறுதி விருப்பம் என்னன்னு சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவர் இந்த அம்மாவையோ அவருடைய அம்மாவையோ அல்ல அவர் வேண்டப்பட்ட ஒரு ஆளை வந்து இன்னொரு இடத்துல ஸ்ரீலங்காவில் இந்தியாவிலேருந்து கூப்பிடணும்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து அந்த டாக்டர் அந்த அந்த வைத்திய அதிகாரி உடனடியாக ஒரு லெட்டரை தருவார்.
கேட்பேன். ஓ. ம்.
இத்தனை நாளைக்குள்ள இந்த பேர்சன் இறக்க போகிற விருப்பத்தை நிறைவேற்றணும்னா அதை வந்து யூடியை வந்து உடனடியாக பரிசீலனை செய்து உங்களுக்கு தரும்.
ம். சரி. ஆஹா.
இதை நாங்கள் இதில் சொல்லிக் கொள்ளணும்னு சொன்னால் உடனடியாக தரும்.
யா யா. யூடிஎன் நீங்கள் சொல்கிறது இப்போ இங்கே குடிவரவு குடியகழ்வை வந்து அந்த அவைகளுடைய விண்ணப்ப கோரிக்கைகளை வந்து ஏற்றி நிகழ பரிசீலிக்கிறார்கள்.
பரிசீலிக்கிறார்கள்.
யா.
பரிசீலிக்கிற அந்த நிறுவனம் வந்து அந்த அந்த டிபார்ட்மெண்ட் அந்த அந்த அலுவலகம் வந்து உங்களுக்கு உடனடியாக இந்த இந்த வைத்திய அதிகாரியின் இதை வந்து இருக்கும்.
ஆ. ம்.
அப்போ அதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக போகாமல் ஒரு வழக்கறிஞர் ஊடாக போக இன்னும் அது ஒரு இலகுவாக இருக்கும்.
இலகுவா.
ஒரு வழக்கறிஞரை தொடர்பு கொண்டு இப்படி ஒரு சுச்சுவேஷன் சொன்னால் அவர் உடனடியாக தன் செக்ரட்டரியோ இல்லை தானே நேரடியாக அந்த யூடின்னு சொல்லப்படுறதுக்கு அடித்து அவர் உடனே விசா வந்து அங்கே அந்த பாஸ்போர்ட் அதெல்லாம் ரெடியாக இருக்கும்னு சொன்னால் ஒரு வித்தின் 2 நாளைக்குள்ளேயே 3 நாளைக்குள்ளேயே வந்து இறங்கக்கூடிய நிலப்பட தெரியும்.
ம்.
அதே நேரத்தில் நீங்கள் அந்த இறப்பு முடிஞ்ச பிறகு நீங்கள் ஒரு ஆளை கூப்பிட போறீங்கன்னு சொன்னால் இப்படியான சலுகை ஒன்றும் இருக்காது. அது வந்து நார்மலாக நீங்கள் ஒரு விசாவுக்கு அப்ளை பண்ணி അതിൻ്റെ நாட்கள் எத்தனை எடுக்குமோ அதன்படி தான் நீங்கள் வரணும்.
ம்.
அப்போ அதுக்கு பிறகு இறந்த பிறகு நீங்கள் இப்படி ஒன்றை விரும்புகிறீங்கன்னு சொன்னால் செய்ய முடியாது.
செய்யும். யா.
அதை கவனத்தில் கொள்ளணும். என்ன இப்போ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு விரும்பினா இந்நேரம் கூப்பிடணும்னு சொன்னால் கூப்பிட்றதுக்கு இப்படியான வசதி இருக்குது.
ம் ம் ம். ம் ம்.
இதை தாண்டி நீங்கள் தண்ணீங்கன்னு சொன்னால் அது சரிப்பட்டு வராது.
ஓஹோ.
சரியா?
ஓ.
அதே நேரத்தில் ஓகே இன்றைக்கு சொல்கிற டாக்டர் வந்து இன்றைக்கு 7 மணிக்கு வயரை கலட்ட போகிறோம்னு தான் சொல்லுவினோம்.
சொல்லிடணும். ஓ.
அது உண்மையில் அது அது எங்கட வாழ்க்கையில் அது ஒரு
எல்லாரும் ஒரு பயப்படுத்துற
உரையாடப்பட்டு பயன்படுத்தப்பட்ட ஒரு ஒரு பயன்படுத்தப்பட்ட ஒரு ஒரு
அடிக்கடி பயன்படுத்தப்படுறது. ஆ. அது எந்த வகையான இறப்பாக இருந்தாலும்.
தலம் வயர் கலட்ட போகிறோம்ன்றதான் தெரியணும். அல்லது நாங்கள் அங்கே டாக்டர் வேறு ஒரு மொழியில் சொன்னாலும் நாங்கள் எங்களோட சமூகத்தில் அதை பரப்புறது வந்து வயர் கலட்ட போயினோம், உடனடியாக வாங்க வாங்க எல்லாரும் பார்ப்போம்னு சொல்லி போகிறது.
ஆ. ஆ.
அது வந்து டாக்டர் வந்து அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுப்பார்.
நீங்கள் சொல்லி கொண்டு கேட்கல சொன்னீங்கள் வந்து எனக்கு, அதாவது இப்போ ஒரு நீங்கள் இப்போ வைத்தியசாலையில் வந்து இப்போ மரணம் நிகழ்ந்த உடனே சிவத்த கலர் பட்டி இல்லை ரெட் ரிப்பன் சொல்லுவோமே, அப்படி கட்டினா அதுக்கு பின்னால் சில விஷயங்கள் இருக்குன்னு சொன்ன நீங்கள். இப்போ அது கன பேருக்கு தெரியாமல் இருக்கலாம் அவங்களுடைய அந்த குடும்ப உறவுகளுக்கு. அதை சார்ந்து சொல்லுங்கள் என்னன்னு சொல்லி, அதன் அர்த்தம் என்ன?
என்னென்னு சொன்னால் அதுன்ற அர்த்தம் என்னென்னு சொன்னால் இப்போ இப்போ இறக்க போகிறவர் வந்து வைத்தியசாலை நிர்வாகத்தால் சம்மந்தப்பட்ட குடும்பத்தாருக்கு வந்து சொல்லப்படும், இனி வைத்தியத்துறையை நம்பி பிரயோசனம் இல்லை, உங்களுக்கு இறை நம்பிக்கை அல்லது உங்களுக்கு வேறு ஏதாவது நம்பிக்கை இருந்திருந்தால் அதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்க, இனி எங்கட கையில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சொல்லப்படுற இடத்துல வந்து ரெண்டு விஷயம் இருக்கு.
ஆ. ம்
ஒன்று, நீங்கள் வீட்டை கூட்டிக் கொண்டு போகலாம் என்று சொல்லியிருக்கு.
ம் ஓஹோ.
இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டல்லையே வச்சிருக்கலாம்.
ம்
வீட்டை கூட்டிக் கொண்டு போகிறேன்னு சொன்னால் நீங்கள் இறக்கக்கு முன்னம் மட்டும் சொல்கிறேன், இறக்கக்கு முன்னம் இறக்க போகிற தருவாய்க்கு இருந்தால் வைத்தியசாலை நிர்வாகத்தால் கைவிடப்பட்டேன்னு சொல்லுவோமே, அதாவது கைவிடப்பட்டேன்னு சொன்னால் மருந்துகள் இல்லாமல் அவர் இனி தங்களால் ஒன்றும் இயலான்னு சொல்லப்பட்டலாம், நாங்கள் தப்ப முடியாண்டதில் தான் அந்த ரிப்பன் கட்டப்படும்.
ஆனால் இறந்தவர் எப்படி இறக்க முதல்? ஓ ஓகே ஓகே. ம் காப்பாற்ற முடியாது. ஆ சரி.
ரிப்பன் வந்து அந்த அவர் படுத்திருக்கிற கட்டிலில் ஒரு இதில் கட்டியிருக்கும். கட்டினா வேற டாக்டர்ஸோ அல்லது நீங்கள் அவசரமாக அவர் கொஞ்சம் துடிக்கிறார் அல்லது அவர் கொஞ்சம் கஷ்டப்படுறாருன்னு சொல்லி நீங்கள் ஃபோன் பண்ணி அதை சொல்லி சீக்கிரத்தில் இருக்கோ அங்கே உள்ள இதுக்கு சொல்லிங்கன்னா அவர் வந்து என்ன பண்ண சொன்னால் அவர் ஒன்றும் உங்களுக்கு செய்ய போகிறதில்ல, உங்களை ஆறுதல் படுத்தத்தான் செய்வேணுமா ஒழிய மருந்து கொடுக்குற கொண்டும் இல்லை.
சரி. ஓஹோ.
அப்படி இல்லை என்றால் அந்த கொடுத்த அந்த வலிக்கான மருந்தை வந்து கூட்டுவிடும். இதுதான் செய்வினம்.
சரி.
அப்போ நீங்கள் வீட்டை கூட்டிக் கொண்டு போனால் அந்த ரிப்பன் ஒன்றும் கட்ட மாட்டோம். நீங்கள் வீட்டை கூட்டின்னு வந்து வீட்டை வச்சிருக்கலாம்.
ம்
நீங்கள் வீட்டை வச்சிருந்தால் ஆறுதல் சொல்லி ஆதரவாக அவர் இறக்கு மட்டும் அவரை பார்க்கணும்.
ஆஹா.
இல்லை ஏன் அது அப்போ வீட்டை கூட்டிக் கொண்டு போகிறதுக்கும் ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கோம்னு சொன்னால், ஒரு இளம் ஆளுன்னு சொன்னால் இளம் பிள்ளையில் இருக்க வீட்டிலன்னு சொன்னால் அதை தாங்க மாட்டினோம்ன்றதுக்காகத்தான் வீட்டுக்கு கொண்டுட்டு போகிறதில்ல, ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கிறது.
ஓஹோ, ரைட். ஓ
அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிள்ளைகளை கூட்டியிருந்து காட்டிப்பட அப்பாவையோ அம்மாவையோ இல்லை சௌரத்தையோ இதால் பாதிக்கப்பட்டேன்னு சொன்னால் வீட்டை கூட்டி வந்து ஹாஸ்பிட்டலில் காட்டிட்டு போகிறதுனால் அவைக்கு கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்குமென்றக்காகத்தான் வீட்டை கூட்டிக்கிட்டு போகிறேன்.
ஓ ஓகே.
ஆனால் வீட்டை கூட்டிக்கிட்டு வருவதற்கான அந்த சலுகை இவை சரிவினம் என்ன கட்டிலெல்லாம் தந்து விடுவினம் என்ன அங்கே வந்து நீங்கள் பாருங்க, இறக்க மட்டும் அங்கே இருக்கணும்.
ஓ, இப்போ நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்களா எனக்கு. இப்போ ஒரு இறந்த பிறகு நோர்வேயில், இங்கே நோர்வே மட்டத்தில் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். காவல்துறை அல்லது மருத்துவத்துறை, மற்றது சட்டத்துறை எல்லாம் சேர்ந்து இயங்குகிற அதே நேரம் அந்த பேக்ராவல்ஸ் என்று சொல்லி அடக்கம் செய்கிறதோ அல்லது எரியூட்டுறதோ அப்படியான விஷயங்கள் இருக்குது. அது ஒரு பெரிய ப்ராசஸ். அதுக்கு இப்போ அதான் அது என்னென்ன என்ன விடயங்கள் நடக்கும் இப்போ எனக்கு அனைவருக்கும் தெரியாது. இப்போ திடீர்னு எடுத்தோன்னு இப்படி நடக்கும், இதுக்கு பின்ன என்ன பிரச்சனை இருக்கும்னு சொல்லுவீங்க. அப்போ சில உலகில் நீங்கள் ஆட்களுக்கு நீங்கள் இப்படி ஒரு பேக்கேஜாக வந்து சில விஷயங்கள் நாங்கள் செய்வோம், சில இதில் வந்து வேறு ஆட்கள் செய்வோம்ன்ற விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை சொல்லுங்க எனக்கு.
இதில் வந்து இப்போ ஒரு வைத்தியசாலை இறக்குன்னு வச்சுக்கொள்வோமே.
ஓ
இப்போ அந்த இறப்புகள் வந்து இப்போ பல வகைப்படும் என்றதில் சொல்லலாம். ஒன்று வைத்தியசாலை இறக்கப்படும், மற்றது வந்து வயசு போன முதியோர் இல்லங்களில் நடக்கிறது, அடுத்தது வந்து தற்கொலை, சரியா, அடுத்தது கொலை, சரியோ.
ம் இந்தியா. ஓ ம் ஓ ஓ யா ஓ
இப்போ இப்படியான நிகழ்வுகள் வந்து இடத்துக்கிடம் வித்தியாசப்படும். இப்போ நீங்கள் இப்போ நாங்கள் முதலாவது வைத்தியசாலை எடுத்துள்ளோமே, வைத்தியசாலையில் ஒரு இயற்கை மரணம், அதாவது தற்கொலைக்கு முயற்சி செய்து ஏதாவது பொசிஷன் சாப்பிட்டு போனதாண்டு இல்லை, நார்மலாக ஒரு ஒரு கேன்சர் வந்து வருத்தங்களால் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்த ஒரு ஆள் இறந்துட்டு வச்சுருக்கோம்.
யா ம் வேறு வருத்தங்கள் வந்து. ஓ
அப்போ என்னோட உடனே இறந்த இல்லை இறக்க போடுறேன்ட்டு என்னோட கண்டாக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால், என்னோட தொடர்பை ஏற்படுத்திங்கன்னு சொன்னால், நான் உங்களுக்கு என்னென்ன செய்யணுமென்ற ப்ரொசஸ் சொல்லுவேன்.
ஓ ம் ம்
முதலாவது என்னென்ன செய்யணும். அப்போ அதில் வந்து நான் சொல்கிறத தாண்டி அங்கே உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் இருக்கின்றதையும் நான் சொல்லணும்.
ஓகே.
இப்போ வைத்தியசாலையில் நீங்கள் ஒரு அப்பா ரெக்கண்டு வச்சுக்கொள்ளுமே, ஒரு ஆண்மகன் ரெக்கண்டு வச்சுக்கொள்ளும், இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கொள்ளும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ யா யா ஆ
அவர் இறந்தேன்னு சொன்னால், அவர் இறந்த உடனே நீங்கள் வைத்தியசாலை அங்கே உங்களோட அப்பாவை பார்த்த கண்காணிப்பில் இருந்த தாதி வைத்திய அதிகாரி அவையிட்டு நீங்கள் செல்ல பண்ணுற நீங்கள் சொல்கிறது
ம் யா ஆஹா. அவையில் உடல் எல்லாத்தையும் அந்த இறந்த உடலை வந்து துப்புரவு செய்து.
உடல் எல்லாத்தையும் குறிப்பிட்ட இடங்கள் எல்லாம் ஈர துணியால் நீங்கள் துடைச்சி கிடைச்சி அந்த அந்த இதுகள் எல்லாம் செய்து சேவ் எடுக்கணும்னு சொன்னால் பர்பேரை பண்ணணும்னு சொன்னால் அதெல்லாம் செய்கிறதுக்கு அங்கே அது உதிரி பாதம் எல்லாம் தரவேணும்.
ம் சரி.
பர்பேரை
ஆனால் அது வந்து செய்கிறது தாதி அவையல் செய்ய மாட்டோம்.
அவை செய்ய மாட்டோம், நாங்கள் தான் குடும்ப எல்லாம் செய்யணும்.
நாங்கள் குடும்ப உறவெல்லாம் செய்யணும்.
அவை அதுக்கு அவை அதில் நின்று எல்லாம் உங்களுக்கு நாங்கள் கேட்குற எல்லாத்தையும் தருவினோம், அவை தந்துதவினோம்.
இதுதான் வழமை. ஓகே. ஆஹா.
அது அது வந்து சட்டத்திலேயே அது வந்து பிளிக்தன் அது செய்து
ஓகே. இருக்கு. ஆனால் அவையல் செய்யணும்ன்றது இல்லை, அங்கே வைத்தியசாலை செய்யப்படாது.
இல்லை இல்லை ஓ வைத்திய
இது இப்போ அந்த சம்பந்தப்பட்ட உறவு மகனோ மகளோ அல்லது மனைவியோ யாராவது ஒரு ஆள் தான் செய்யணும்.
ஓ நண்பர்களோ யாரோ இருக்கிறார்கள் செய்யணும்.
நன்றி. ஓகே.
சரியோ, செய்து அவருக்கு உடல் மாற்றணும்.
யா. ஆ
அப்போ உடனடியாக நீங்கள் அந்த இடத்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 5 மணிக்கு ஒரு இறப்பு நடக்கணும் வைப்போம். பின்னேரம் நீங்கள் 5 மணிக்கு இறந்தேன்னு சொன்னால் அந்த வைத்திய நிர்வாகத்தை நாங்கள் உதாசீனம், அதாவது உதாசீனம்னு சொல்லி அதுவே நாங்கள் எந்த விதத்தையும் பாதிக்காத வகையில் எங்களோட உறவுகளுக்கு நீங்கள் சொல்லி உறவுகள் இரவு நீங்கள் 9-10 மணி வேண்டாம்னாலும் நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆ ஆ ஆ ம் ம் ஓ
அப்போ அந்த இடைப்பட்ட 5 மணிலேருந்து 10 மணிக்கு இடையில் அவருக்கு அப்பாக்குரிய உடுப்புகளை நீங்கள் போய் கடையில் வேண்டதோ அல்லது உங்களுக்கு அப்பா இறக்க போகிறேன்னு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு நிகழ்வுன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கான உடுப்புகளை நீங்கள் வீட்டையே ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால், சில பேர் வந்து கல்யாணம் விட்டு உடுப்பையே இறக்க கட்டணுமென்று ஒரு கலாச்சார நிகழ்வு இருக்குது.
ம் ம் இறந்தது இருக்கு.
ஓ அப்போ அதுகளையெல்லாம் வீட்டை போய் எடுத்துக்கொண்டு வந்து நீங்கள் உடுப்பெல்லாம் மாற்றி நீங்கள் ஒரு முழுமையான ஒரு மனிதனாக நீங்கள் வைத்தியசாலை நிர்வாகத்தில் கையளிச்சிங்கன்னு சொன்னால் அங்கே அதுக்கான ஒரு இடத்துல கொண்டு வைப்பினோம்.
ஓ ஓஹோ. ஆ ம் ஆ ஓ
நீங்கள் அப்படி இல்லாமல் நீங்கள் உதாரணத்துக்கு நான் இப்போ ஓப்பனாக சொல்லுவேன், கையை தட்டி போட்டு இறந்துட்டாருன்னு போட்டு வெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே செய்யாட்டுன்னா உடனே ஒரு பேக்கில் போட்டு டீட்டெயில்ஸை போட்டு பூட்டிட்டு வெள்ளத்தினால் போட்டு போட்டு கொண்டு போய் ராக்கில் அடுக்கி விட்டுடணும்.
ஆ ஆ ஆ ஓஹோ. மற்ற ஏனைய இறந்த உடல்களோட வந்து அடுக்கப்பட்டு விட்டுரும்.
அதோட அடுக்கப்பட்டிருக்குமே.
ஒரு சரியான முறையில் ஒரு மரியாதை செய்து அதை வடிவாக வந்து வைக்க மாட்டோம்.
இல்லை,
ஓகே. அப்போ இது வந்து சரியான முக்கியமான விஷயம் விஷயம்.
இது ஒரு முக்கியமான விஷயம். இதை நாங்கள் செய்யணும். அதே நேரத்தில் ஒரு பொம்பளை இருந்தாலும் உடனே நீங்கள் சாரியெல்லாம் மாற்றுறது
ஆ
சுலபமாக இருக்கும். என்ன இப்போ அடுத்த நாள் ஏன் அந்த அடுத்த நாள் மாத்திரைக்கு நான் ஒத்துக்கொள்கிறேன் இல்லை, அதை நான் ஆணித்தரமாக அந்த அந்த உறவுகளுக்கு நான் சொல்கிறேன்னு சொன்னால், எங்களில் ஒரு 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 மனப்பயம் ஒன்று இருக்குது. இறக்க மட்டும் நாங்கள் இறக்க விடாமல் கட்டிப்பிடிச்சி இழுத்து கொண்டு இருப்போம். இறந்த பிறகு பிணம் என்று சொல்லி ஒரு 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 உயிரற்ற போட்டு பயத்தில் தொடப்பே பயப்படுவோம்.
உயிரற்ற உடல்.
என்ன பெற்ற தகப்பனையோ இல்லை பெற்ற தாயோ தொடுறதுக்கு பயமாக இருக்கும், உடுப்பு மாத்துறதுக்கு பயமாக இருக்கும். என்ன அப்போ அதுக்காக வேண்டி தான் நான் சொல்கிறேன்னா, அன்றைக்கு உங்களுக்கு இருக்கிற அந்த அந்த ஒரு அந்த வலி சுமந்த அந்த இறப்பு உடனடியாக அதுக்கான வேலை எல்லாத்தையும் செய்யறதுக்கு உங்களுக்கு தூண்டும்.
உடனே செய்து முடிச்சிருவோம்.
இறப்பு நடந்த உடனே என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டேன்.
ம்.
அடுத்தது நீங்கள் ஒரு டீட்டெயில் எனக்கு, ஒரு விதமான டீட்டெயில் எனக்கு தரணும். இறந்தவருடைய ஃபுல் டீட்டெயில் முழு விவரங்கள் தரணும்.
ஆ.
அதே நேரத்தில் ஒரு கணவன் இருந்தால் ஒய்ஃப், அதாவது மனைவியுடைய ஃபுல் டீட்டெயில் எனக்கு வேணும். அதே நேரத்தில் மனைவி இருந்தால் கணவனுடைய ஃபுல் டீட்டெயில் வேணும்.
ம்.
அப்படி இல்லாத பட்சத்தில் ரெண்டு பேரும், அதாவது கணவன் இல்லாத ஒய்ஃப் மனைவி இறந்ததோ, மனைவி இறக்க இல்லை கணவன் இறக்க மனைவி இல்லைன்னு சொன்னாலும் பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளின் டீட்டெயில் முதலாவது.
ஓஹோ. ஓகே.
ரெண்டாவது இன்னும் ஒரு சாட்சிக்கு இன்னும் ஒரு ஆள் வந்து அந்த டீட்டெயில் எனக்கு தர வேணும்.
ம்.
அப்போ நீங்கள் இன்னொரு கேள்வியை கேட்கலாம், அப்போ பிள்ளைகளும் இல்லாத ஒரு ஆள் இறந்தால் என்ன செய்யணும்னு சொன்னால், சம்மந்தப்பட்ட அந்த இறப்பை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு நண்பரோ அல்ல உறவினரோ அல்லது அண்ணனோ தம்பியோ யாரோ ஒரு ஆள் அவைக்கு வேண்டப்பட்ட ஆள் வந்து எங்களுக்கு அந்த முழு டீட்டெயில், அந்த முழு விவரத்தையும் எங்களுக்கு தர வேணும்.
சரி. ஆ ஆ. அவருடைய நண்பரோ. ஆ. ஓகே. திருவணமா. ஓகே.
தந்தா இப்போ எனக்கு அதை நீங்கள் இரவு நடந்தாலும் எனக்கு தந்தீங்கன்னு சொன்னால், நான் விடிய அலுவலகம் திறந்த உடனே நான் ஒரு பீரோவில் எம்ப்ளாயராக இருக்கபடியாக அந்த பீரோவில் நான் அந்த டீட்டெயிலை இரவே நான் அனுப்பிட்டேன்டா.
ஆ ஆ. ஆ. ஓகே.
விடிய எங்களுக்கு 9:30க்கு மோன் மோத்தன்னு சொல்லி இங்கே இருக்கிற தேவாலயங்கள்ன்ற நாங்கள் இந்த கிரியைகள் செய்கிற தேவாலயங்கள் மற்ற எரிக்கிற இடங்கள் வந்து 9:30க்கு அவங்க ஒரு மோன் மோத்தைன்னு சொல்லி காலை சந்திப்பு முடிஞ்ச பிறகுதான் எங்களோட நாங்கள் அனுப்பப்படுற இந்த மெயில் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்து எங்களுக்கு அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு அந்த இதை தருவினோம்.
ஓகே. ஆஹா.
அப்போ அது தர்ற பட்சத்தில் இதில் எங்களுக்கு திங்கக்கிழமையில் அல்ஃபா செட்டுன்னு சொல்லப்படுற கால்பாக்கன் வயலில் இருக்கிற அதுதான் எங்களுக்கு திங்கக்கிழமையில் தரப்படும்.
ம் ம் ம்.
புதன்கிழமையில் கெல்ஃபி தரப்படும்.
ஓஹோ.
இது வந்து ஒஸ்லோ மாநகரத்தில் வாழ்கிற ஆட்களுக்கு தான் இது கிடைக்கும்.
கிடைக்கும். ஓ.
இதை தாண்டி
மற்ற கொம்யூனில் இல்லை மற்ற மாநகரங்கள் இருக்கிறார்களுக்கு அந்தந்த இடங்கள்ல.
அந்தந்த இடங்களில் இப்போ எங்களுக்கு ஆகூஸுக்கு வெளியில், இப்போ ஒஸ்லோக்கு வெளியிலன்னு சொன்னால் ஆகூஸ் என்று சொல்லப்படுற பிரதேசத்தை நிர்வகிக்கிற ஆகூஸுக்கு வந்து ரியாலிங்கனில் இருக்கிற கப்பையில் தான் எங்களுக்கு கிடைக்கும். அது வந்து வியாழக்கிழமை தான் எங்களுக்கு ஹிந்துக்குன்னு வச்சிருக்கணும்.
ஆஹா.
இது வந்து எழுதப்படாத ஒரு சட்டம்.
ஓஹோ.
எழுதப்படாமல் எங்களுக்கு என்று ஒதுக்கி வச்சிருக்கணும். திங்கக்கிழமை அல்ஃபா சேர்த்து, புதன்கிழமை ஹெல்ஸ்ஃபீல்ட், வியாழக்கிழமை ரியாலிங்கன்.
ஓகே.
இப்போ நீங்கள் இன்னொரு கேள்வியை கேட்கலாம் வந்து, இப்போ எங்களுக்கு ஆட்கள் கூட வருது, ரியாலிங்கன் வந்து சின்ன கப்பல் ஒஸ்லோ கொண்டு வரண்டா இந்த மாதிரி என்று.
ஓ யா, இப்போ எவ்வளோ இப்போ கூடினது இல்லை குறைஞ்சான்னு சொல்கிற லிமிட் இருக்கும்.
அப்படி
அது ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசம் வித்தியாசமான ப்ரைஸ்களும் வச்சிருக்கணும் இல்லையோ?
இல்லை இல்லை, அப்படி என்று இல்லை, ஒரே ப்ரைஸ் தான் வச்சிருக்கணும், கிட்டத்தட்ட ஒரே ப்ரைஸ் தான்.
ஆஹா. ஓகே. ஆஹா.
அப்போ நாங்கள் இப்போ ஆகுஸுக்கு இப்போ லோரன்ஸ் ஸ்கூலில் இருக்கிற ஒரு ஒரு இறந்துன்னு சொன்னால் ரியாலிங்கன் தான் அவருக்கான இடம். அது வந்து அந்த கொம்யூனுக்கு வந்து தில்லைக்காவித்து ஒன்றும் இருக்காது.
ஓகே.
அதற்கு வந்து அங்கே இருக்கிறதுக்கான ஒரு வசதியை அங்கே செய்து கொடுப்பினோம்.
ஓகே.
இப்போ இன்னொரு உதாரணத்தை சொல்லணும்னு சொன்னால், இங்கே இருக்கிற ஒரு வதிவிட பிரதிநிதிக்கு, அதாவது வதிவிட அனுமதி பெற்று வாழ்கின்ற ஒரு பிரஜா உரிமை பெற்ற ஒரு ஆளுக்கு இந்த நாட்டில் அவர் எந்த கொம்யூனில் எந்த இடத்துல வாழ்கிறாரோ அந்த இடத்துல இருக்கிற தேவாலயத்தில் இருக்கிற இதில் வந்து அவருக்கு ஒரு இடம் இருக்குது
ஓ. ஓ. ம்.
தாக்குறதுக்கு.
யா.
ஆனால் இப்போ அந்த இடங்கள் வந்து சுருங்கி கொண்டு போகிறபடியாக இங்கே நோவேஜ் நாட்களே எரிக்கிறதுக்கு தான் இப்போ முன்வரையணும்.
ஆ. ஓ.
அப்போ எரிச்சா அந்த சாம்பலை தாக்குறதுக்கான ஒரு சின்ன இடத்தை மட்டும்தான் கொடுப்பினோம்.
ஆஹா. இப்போ உடலை தகனம் செய்கிற மட்டும்தான் நடக்கும், ஆனால் அடக்கம் செய்ய இயலாது.
அடக்கம் செய்கிறதுக்கு இப்போ பெருசாக கொடுக்குறது இல்லை.
ஓகே. ஏன்னா ஓஹோ.
அதுக்காக இல்லையண்டு இல்லை, இல்லையண்டு இல்லை, கொடுப்பினோம்.
ஓகே. ஆஹா. ஆ.
அதுக்கு காசு பெறுமதி கூட இருக்கு.
ஓகே. நிலத்தில்.
நிலத்தில் எடுக்கிறதுக்கு எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் பராமரிக்க போகணும், அவை பராமரிப்பு இருக்கணும், கணக்கு அது வேறு வேறு ப்ரோசஸ்கள் இருக்குது, சில வேறு விரும்புகிறவை செய்கிறது.
ஓ.
ஆனால் எங்கட சமயத்தின்படி நாங்கள் 13 வயசுன்னு சொல்லி ஒன்று இருக்குது தானே, ஒரு 10லேருந்து 12, அதாவது ஏச்சிரன் பட்டன்ற ஒரு பொம்பளை பிள்ளைன்னா 12 வயசுக்கு உட்பட்டது.
யா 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 யா. ஓ ஓ.
ஒரு ஆண் பகன் வந்து ஒரு 12 வயசுக்குன்னா அவர் வளர்ந்துட்டான் என்று சொல்லி சொல்லுவாங்க.
ஓ ஓ.
அதுக்கு உள்ளே இருக்காக்களை வந்து நாங்கள் தாக்குறது தான் எங்களோட வளமை.
வளம். ஓ.
அதுக்குள்ள அதாவது வளர்றது, அது தாட்டு விட வளரும், மற்றது வந்து வளர்ந்ததை எரிக்கிறது என்ற ஒரு அடிப்படை.
வளர்றது வளரும். எரிச்சிடுறது. ரைட்.
அது எல்லாமே நம்பிக்கை தான்.
Okay okay.